வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைய Rasi Palan நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய பஞ்சாங்க விவரங்களை திருக்கணித அடிப்படையில் அடுத்து நாம் பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருட மார்கழி மாத 17ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கிலத்தில் 1/1/2025. இன்றைய திதி நாள் முழுவதும் வளர்ப்பிறை துவியை. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் உத்திராடம். இன்றைய நாமயோகம் நாள் முழுவதும் வியாகத நாமயோகம் இன்று காணப்படுகிறது. கரணம் மதியம் 2:47 வரை பவகரணமும் அதன்பின் பாலவகரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாள் அமிர்த யோகம் நண்பகல் வரை காணப்படுகிறது. அதன்பின் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரையும், மாலை 4:30 முதல் 5:30 வரையும். ராகு காலம் 12:14 மணி முதல் 1:42 மணி வரையும், யமகண்டம் 7:50 முதல் 9:18 வரையும் காலை நேரத்தில் காணப்படுகிறது. குளிகை நேரம் காலை 10:46 முதல் 12:14 வரை காணப்படுகிறது. இன்று வடக்கு திசை சூலமாக அமைகிறது. அதற்கான பரிகாரம் பால் ஆகும். இன்றைய நாளில் காலை நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது 48 வருடங்களுக்கு நிலைத்து நிற்கக்கூடிய காரியமாக இருக்கும். அதாவது கும்பாபிஷேகம், கோயில் பூஜைகள் போன்றவற்றை இன்றைய தினத்தில் செய்யலாம். அத்துடன் பூஜை புனஸ்காரங்கள், யாகங்கள், குலதெய்வ வழிபாடுகள், இப்படி தெய்வீக சம்பந்தப்பட்ட விடயங்களையும் புதிய நிகழ்வுகளை ஆரம்பிக்கும் நிகழ்வுகளையும் இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யலாம். 2:44 மதியத்திற்கு பிறகு நீங்கள் வீடு கட்ட அத்திவாரம் இடுவது, போர் போடுவது, விவசாயத்திற்காக நிலம் தோண்டுவது, நில கீழ் விதைக்கக்கூடிய தாவர வகைகளை விதைப்பது போன்ற பல விடயங்களுக்கு இன்றைய நாள் உகந்ததாகும். அதேபோல் இன்றைய நாளில் நீங்கள் பூர்வீக சொத்து விவகாரங்களை பிரிப்பது சம்பந்தமாகவும் அதை விற்பது சம்பந்தமாகவும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்காமல் இருப்பது நன்று. அடுத்ததாக 12 ராசிகளுக்கான பொது பலனை காண்போம். இந்த பலனானது உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் லக்னத்தின் அடிப்படையிலும் நடப்பு தசை புத்தியின் அடிப்படையிலும் சிறு மாற்றங்களுக்கு உள்ளாகலாம். இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளைகளில் கோயில் கும்பாபிஷேகங்கள், கோயில் திருப்பணிகள், தேர் கட்டுதல் போன்ற விடயங்களை செய்யலாம். இன்று நீங்கள் செய்கிற விடயம் ஒரு 48 நாட்களுக்கு வருடங்களுக்கு இது நிலைத்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் கோயில் பூஜைகள், குலதெய்வ வழிபாடு, யாகங்கள் போன்ற நல்ல காரியங்களை நீங்கள் செய்யலாம். எது செய்தாலும் இன்று பல வருடங்களுக்கு 48 வருடம், அதாவது 48 வருடங்கள் நிலைத்திருக்க போகிறது. இன்று பூர்வீக சொத்துக்களை பாகம் பிரிப்பது, இல்லை பாகம் பிரிப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவது இன்றைய நாளில் செய்யாமல் இருப்பது நல்லது. அடுத்து 12 ராசிகளுக்கான பொது ராசி பலன்களை பார்ப்போம். முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியாக அமைகிறது. எங்கும் முதன்மை பதவியில் முதல் நிலையில் இருப்பது சில பொறுப்புகளை கொண்டு வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாட்டின் முதல்வராகவோ, வகுப்பு முதல்வராகவோ, அல்லது ஒரு தொழில் நிறுவனத்தின் முதல்வராகவோ, அல்லது வீட்டின் முதல் குழந்தையாக இருந்தால் அவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் சிறிது அதிகமாகவே இருக்கும். அதுபோலவே மேசராசி அன்பர்களுக்கும் எங்கு சென்றாலும் தலைமை பொறுப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு இன்றைய தினத்திற்கான பலன் எவ்வாறு அமைகிறது என்று பார்ப்போம். தந்தை, தந்தை வழி உறவுகள் மூலம் சில மனக்கசப்புகளும் பொருளாதார இழப்புகளையும் இன்று சந்திக்க நேரிடும். குடும்பத்திலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து செல்லலாம். நீங்கள் பேசும் வார்த்தையில் கவனம் வேண்டும். இதற்காக முருகக்கடவுளை வழிபாடு செய்வதும், அதேபோல் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக இவ்போன்ற பிரச்சனைகளிலிருந்து இன்று நீங்கள் உங்களை காத்து கொள்ளலாம். அடுத்ததாக ரிஷபராசி அன்பர்கள். இது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ராசியாக வருகிறது. ரெண்டாவது ஆக வருவது எல்லாமே செல்ல குழந்தைகளாகத்தான் இருக்கும். அதுபோல் நீங்களும் ஒரு செல்ல குழந்தை தான். இவர்களுக்கு அழகு, ஆடம்பரம் போன்றவற்றில் விருப்பமும் நாற்றமும் அதிகமாகவே காணப்படும். இவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி அமையும் என்று பார்ப்போம். இன்றைக்கு நாள் உங்களுக்கு மனபயம், விபத்து, திடீர்னு அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களால் கொஞ்சம் மனம் குழம்பி போயே இருப்பீங்க. கொஞ்சம் எது நடந்துருமா, ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு எண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய மனக்குழப்பமும் மனபயமும் இன்று கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் இன்று லட்சுமி வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது ராசியாக கருது. மூணாவது ராசி என்றாலே தொடர்பாடல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பேச்சுத்திறன், எழுத்துத்திறன், ஆற்றல், இனிமையாக பேசக்கூடியவர்கள், வசீகரமாக பேசக்கூடியவர்கள் என்றெல்லாம் சொல்லப்படும் மிதுன ராசிக்காரர்கள். இன்று அவர்களுக்கு மனைவியிடம், கணவனிடம், மனைவியாக இருந்தால் கணவனிடம், கணவனாக இருந்தால் மனைவியிடம், தொழில் நிறுவனத்தில் இருக்கும் பங்குதாரர்களிடம், இரண்டாவது குழந்தைகளிடம் சில சில மனக்கசப்புக்கள் உண்டாகும். ஆனால் அது உங்களுக்கு ஒரு யோகமானதாகவே மாறிவிடும். ஆரம்பத்தில் சில சச்சரவுகளை சந்தித்த போதும் அது பிற்பகுதியில் உங்களுக்கு சாதகமாகவும் யோகமாகவுமே அது முடிகிறது. நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் விஷ்ணு வழிபாடையும் செய்வது இன்றைய நாளுக்கு சிறப்பாகும். அடுத்த ராசியாக கடகராசி அன்பர்கள். இவர்கள் காலபுருஷ தத்துவத்திற்கு நாலாவது ராசியாக வருகிறார்கள். நாலாவது ராசி என்றார்களே சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி சுகமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அவர்களுக்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போம். அவர்களுக்கு அவர்கள் செய்யும் நிறுவனத்தில் அல்லது எதிரிகள் மூலம் இல்லை சிறிய சிறிய கடன் தொல்லைகள் அல்லது நோய், உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான இன்றைய நாளில் வாய்ப்பு உள்ளது. மற்றும் அதன் மூலமாக எதிர்பார்த்த லாபத்தை, வருமானத்தை ஈட்ட முடியாமல் இன்று போகலாம். மூத்த சகோதரர்கள் வழியிலாகவும் சில பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு காணப்படுகிறது. இதிலிருந்து விடுபெறுவதற்கு நீங்கள் சந்திர பகவானையும் ஆதி பராசக்தி கவசம் இன்று பாராயணம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு இது போன்ற விடயங்களிலிருந்து உங்களை காத்து கொள்ளலாம். அடுத்த ராசியாக காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாவது ராசியாகவும் நவக்கிரகங்களின் முதன்மை கிரகமாகிய சூரியனின் ராசியாகவும் திகழும் சிம்ம ராசி நேர்களே, எதையும் வெட்டொன்று துண்டு ரெண்டாக பேசக்கூடிய ஆளுமை கொண்டவர்கள். ஐந்தாவது ராசி காலபுருஷ தத்துவத்தில் 5 என்றாலே பூர்வீகம் என்றே கூறப்படுகிறது. பூர்வீகம் என்றால் தந்தை, சூரியன் ஜாதக விதியின்படி தந்தை ஆகிறார். அப்படிப்பட்ட சிம்ம ராசினியர்கள் இன்றைய நாளுக்கான பலனை காண்போம். அவர்களுக்கு குழந்தைகள் வழி மூலமாகவோ அல்லது அவர்களுடைய காதலன் காதலி வழியூடாகவோ அல்லது அவர்களுடைய கேளிக்கை வினோதங்களூடாகவோ இன்று தனது வியாபாரத்தில் சில சரிவுகளை சந்திக்க நேரிடும். அனைத்து விடயங்களிலும் முக்கியமாக தொழில் வியாபாரம் விடயங்களில் கவனம் தேவை. அடுத்து மூத்த குழந்தைகள் விடயத்திலும் சிறு கவனம் தேவை. காதல் விவகாரத்திலையும் சிறிது கவனத்தோடனும் நிதானத்தோடும் நடந்து கொள்வது சிறப்பு. இன்றைய நாளில் சிவ வழிபாடும் சனீஸ்வர வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்த ராசியாக கன்னி ராசி. கன்னி என்றாலே கவர்ச்சியும் மற்றவர்களை ஈர்க்கும் தன்மையும் கொண்டவர்களே கன்னி ராசிக்காரர்கள். இது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது ராசியாக வருகிறது. அப்பொழுது கன்னி ராசி என்பது தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு கன்னி ராசி மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. அப்படி இன்றைய கன்னி ராசி நேயர்களுக்கான ராசி பலனை பார்ப்போம். கன்னி ராசி உங்களுடைய தாய், தாய் வழி உறவுகள் மூலம் சிறு பிரச்சனைகளை, மனக்கசப்புக்களை இன்று சந்திக்க நேரிடலாம். தாய்க்கு உடல்நல மனநல குறைபாடுகள் ஏற்படலாம். வாகனங்களில் கவனம் தேவை. சொத்து விவகாரங்களை இன்று பேசாமல் இருப்பது நன்றது. வாங்குவது விற்பது போன்ற விடயங்களை இன்று நீங்கள் அணுகாமல் இருப்பது மிக நல்லது. மற்றும் கணவன் மனைவிக்கு இடையிலான தாம்பத்திய உறவுகளிலும் சிறு சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்து தந்தை, தந்தை வழி உறவுகள் அவர்களிடமும் சிறிது கவனம் தேவை. தந்தைக்கும் சிறு சிறு உடல் உபாதைகளும் மனக்குழப்பங்களையும் இன்று காணிக்க வாய்ப்புண்டு. அதிலிருந்து விடுபடுவதற்கு விஷ்ணு வழிபாடையும் லட்சுமி வழிபாடையும், விஷ்ணு லட்சுமி சேர்ந்து நிற்கும் உருவ வழிபாடுகள் செய்வது இன்று சிறப்பு உங்களுக்கு தரும்.
அடுத்த ராசியாக துலா ராசி. எதையும் எடை போட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு புத்தி கூர்மையும் சாதுரியமும் கொண்ட ராசி. துலா ராசி அன்பர்களுக்கு இன்றையக்கான ராசி பலன் எப்படி இருக்குது என்று பார்ப்போம். இன்று அவர்களுக்கு இளைய சகோதரர்கள் வழி சில மனக்குழப்பங்களுக்கு ஆளாக நேரிடும். அதேபோல் எடுக்கும் முயற்சிகளிலும் சிறு தடைகள் ஏற்படும். ஆனால் இதன் மூலியமாக திடீர் அதிர்ஷ்டங்களையும் அடைந்து யோகத்தையும் பெற்று இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய இருக்கிறது. இதற்காக முருகக் கடவுள் வழிபாடையும் லட்சுமி வழிபாடையும் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு இன்னும் சிறப்பான யோகத்தை தர வல்லது. அடுத்த ராசியாக விருச்சிக ராசி. காலப்புருஷ தத்துவத்தின்படி 8வது ராசியாக வருகிறது. இது ஆயுளை குறிக்கிறது. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களின் இன்றைய ராசி பலன் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்று குடும்பத்தில் கணவனாக இருப்பின் மனைவியின் மூலமாக, மனைவியாக இருப்பின் கணவன் மூலியமாக சில சில மனக்குழப்பங்களையும் சஞ்சலங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்க நேரிடும். குடும்ப வருமானத்திலும் சிறிய பாதிப்புகள் உண்டாகும். பேச்சும் வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் அவசியம். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இல்லை. வருமானத்தில், குடும்பத்தில், கணவன் மனைவியிடையே பேச்சில் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையே காணப்படுகிறது. இதிலிருந்து விடுபட முருகப்பெருமான் வழிபாடையும் விஷ்ணு வழிபாடுகளையும் சிவசக்தி வழிபாடையும் செய்வது சிறப்பாகும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி என்றாலே அது கருவூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. கருவூலம்னா என்ன? எல்லா இதற்கும் உள்ள உற்பத்தி ரகசியம் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. அப்போ எல்லா கருவுக்கான உற்பத்தி ரகசியம் அந்த அளவுக்கு உங்களுக்கு நுண்ணிய அறிவு இருக்கிறது, உற்பத்தி செய்யும் ஆற்றல் இருக்கிறது. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களே, இன்றைய உங்களுக்கான ராசி பலன். இந்த ஆரம்பத்தில் உங்களுக்கு சில மனக்குழப்பமும் உடல் சோர்வையும் என்னத்தான் செய்கிறது, எதை செய்தாலும் ஒரு தடையாக இருக்கிறதே அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இன்றைய நாள் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. தொழிலில், தொழில் செய்யும் இடத்தில் நல்ல பேர் கிடைக்கும். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். நீண்ட நாளாக அவதியுட்டு வரும் நோயிலிருந்தும் உடல் உபாதைகளிலிருந்தும் இன்று விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கான சரியான மருத்துவத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாளாகவும் யோகமான நாளாகவும் அமைய இருக்கிறது. மேலும் யோகமாக்கிக் கொள்வதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சிவபெருமான் வழிபாடையும் செய்வது நல்லது.
அடுத்து மகர ராசி நேயர்களே, மகர ராசி என்பது கொஞ்சம் ஸ்லோவாக, நிதானமாக, அமைதியாக செய்தாலும் ஆமையை போன்று ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். உங்களுக்கு வீண் விரயங்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத வார்த்தைகளை கேட்க வேண்டிய நிலைகளும் சூழ்நிலைகளும் உருவாகலாம். அதுவும் குழந்தை வழி நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடித்து அவதானத்துடன் செயற்பட வேண்டும் குழந்தைகள் விடயத்தில். இதிலிருந்து விடுபடுவதற்கு குரு வழிபாடையும் சனீஸ்வர பெருமான் வழிபாட்டையும் சிவ வழிபாட்டையும் செய்வது உகந்தது. அடுத்து கும்ப ராசி நேயர்களே, கும்பம் என்றாலே நிறைக்குடம் என்று அர்த்தம். அப்படி என்றால் தழும்பாமல் நின்று செயற்படக்கூடியவர்கள் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்றைய நிலையை பார்ப்போம். இன்று மூத்த சகோதரர் வழி உங்களுக்கு சில சில சஞ்சலங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். தாய்க்கும் சில மனக்குறைபாடுகளும் உடல் உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் வாகனங்களில் சிறு விபத்துக்கள் அல்லது சிறிய பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையிலான ஒற்றுமையில் சிறிய பாதிப்புகளும் ஏற்படும். இதிலிருந்து விடுபடுவதற்கு முருக பெருமானுடைய வழிபாடும் லட்சுமி தேவியாருடைய வழிபாடும் சனி பகவான் வழிபாடும் செய்வது சிறப்பாகும். அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தில் 12வதும் கடைசியுமான ராசியான மீன ராசி நேர்கள். மீனம் ராசி நேர்கள் முத்திக்கு வழிவகுக்கும் நேர்கள். மீன ராசியின் ஊடாகவே முத்தியை அடைய முடியும் என்பது எழுதப்பட்ட ஒரு நியதியாகும். அப்படிப்பட்ட மீன ராசிக்காரர்கள் இன்று அவர்களின் தொழில் ரீதியாக சிறு சிறு பிரச்சனைகளை சந்திப்பார்கள். ஆனால் அந்த பிரச்சனைகளை சரியாக இனம் கண்டு அதற்கான சரியான நடவடிக்கைகளை செய்து தீர்வுகளை கண்டு வெற்றியும் ஜெயத்தையும் அடையப் போகிறார்கள். அப்படிப்பட்ட இன்றைய நாளில் உங்களுக்கு சகல சிறப்பும் நன்மைகளும் அடைய முடியும். இன்று உங்கள் முயற்சியாலும் உங்களுடைய இளைய சகோதரத்துவத்தின் வழியாகவும் யோகங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு இணைய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன்.